கூட்டணி கட்சிகள் அடிமை இல்லை, எந்த காலத்திலையும் அடிமையாக முடியாது. இதில் கூட்டணி கட்சிகள் அப்படின்னா யாருன்னு பார்க்கணும். ஓ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபேக்சுவல் விஷயத்தை சொல்கிறேன். வாஜ்பாய் ஆட்சி முதல் முறையாக கவிழ்ந்ததுக்கு வந்து ஒரே ஒரு ஓட்டு தான் காரணம். கிரிதார் கோமாங்கோ முதலமைச்சர் ஆகிவிட்டார். ஒடிசா முதலமைச்சர் ஆகின பிறகு ஆறு மாத இடைவெளியில் அவர் எம்பியாக இருக்கலாம், எம்எல்சியாக எம்எல்ஏவாக ஆகிற வரையில் ஆறு மாதம் அவகாசம் இருக்கிற நேரத்தில் ஓட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் வந்தது. அந்த நேரத்தில் அவர் பார்லிமெண்ட்டில் உட்காந்துக்கிட்டு பாஜகவுக்கு எதிராக வாக்களித்தார், ஆட்சி கவிழ்ந்தது ஒரு ஓட்டில். அதுதான் உண்மை. ரெண்டாவது முறை அவர் தொண்ணூற்றி ஒன்பது ஆட்சி அமைத்தார்ல, திராவிட முன்னேற்ற கழகமும் அதில் இடம்பெற்றது. அப்போது சாலிடாக ஐந்து ஆண்டுகள் ஒரு வெற்றிகரமான அரசாங்கத்தை தான் அவர் நடத்தி கொடுத்தார். அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ நான் அதை எடுத்துக்கிறேன், இந்த கியூவை எடுத்துக்கிறேன். என்னுடைய பார்வை நான் கன்சிஸ்டண்ட்டாக சொல்லிட்டு வர்றது என்னன்னா, தேசிய கட்சியின் தலைமையில் மாநில கட்சிகள் இணைந்த ஒரு கூட்டாட்சி வந்ததுன்னா அது சிறப்பாக செயல்படும், ஊழல் இருக்காது, மாநிலங்களின் உரிமைகள் காக்கப்படும், சர்வாதிகார போக்கு இருக்காது. இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டு. பல மாநிலங்கள் கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவை எட்டுகிற ஒரு நிலைமைகள்லாம் இருக்கும். இது இருந்து இருக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கும், நல்லா இருக்கும். வாஜ்பாயினோட தொண்ணூத்தொம்போது ஆண்டில் அவர் ஆட்சி பொறுப்பேற்ற அந்த ஆண்டுகள் வைப்பு யூபிஐ யூபிஏ முதல் ஃபஸ்ட் பேஸ் இருக்குல்ல, யூபிஏ ஒன், அது கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரியான சூழல் வருவதற்கான ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறையை இப்போ பார்க்கலாம். இப்போ கூட பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி என்பது தவறு கிடையாது. ஏன்னா கூட்டணி ஆட்சிகளை மதிக்கிற, அதாவது பாஜக மீது சொல்லப்படுகிற புகார்னா மாநில கட்சிகளை மாநிலங்களை மதிக்கலைன்னு இப்போ கூடுதலாக கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய. இது is is good for them, good for both B J P and other parties. அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.